வணக்கம் கோவை. நான் அபர்ணா சுங்கு, Chairperson of FICCI Ladies Organisation Coimbatore chapter. இன்னைக்கு கோயம்புத்தூருக்கே ஒரு ரொம்ப பெருமையான நாள், because அத்தனை twenty two chapters of FICCI Ladies Organisation all India சாப்டர்ஸ்ல கோயம்புத்தூரை choose பண்ணிட்டு second national governing body meeting இங்கே ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளை சூஸ் பண்ணிருக்காங்க. And we have with us our national President Miz Poonam Sharma and Presidium Rashmi Sarita, my conveners Suguna Ravichandran, Poonam Bafna, and all the executive committee members of FICCI Ladies Organization Coimbatore chapter. So இது என்னன்னா, uh, Coimbatore, uh, Coimbatore is was really chosen because of our hospitality and also because of our thirty-three year old chapter, uh, which has proven to everyone in the past few years that we can do something at short notice also. We have proven it uh, today. And uh, FICCI Ladies Organization is uh, a pan-India organization mainly into women empowerment. So இங்கே கோயம்புத்தூர் சாப்டர்ல நாங்க முப்பத்தி மூணு வருஷமா we are adopted village. நிறைய வில்லேஜஸ் அடாப்ட் பண்ணியிருக்கோம். ஆனைக்கட்டி சைட்ல செங்குட்டியூர், சீங்குலி. அஹ் செங்குட்டியூர் இந்த வருஷமும் அடாப்ட் பண்ணிட்டு இன்னி அஹ் இந்த வருஷம் வந்து we are going to launch one program. இந்த ட்ரைபல்ஸ்க்காக we are going to do ஒரு ரூரல் லைவ்லிஹுட் ப்ரோக்ராம் கண்ண கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்து goat rearing and vermi compost. இந்த கோட் ரேரிங் வந்து ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒரு நாலு நாற்பது ஃபேமிலிஸ் பிக்கப் பண்ணி சூஸ் பண்ணிட்டு we are going to give them ஒரு நாலு நாலு ஆடு uh, கொடுக்க போறோம். அதை வச்சுட்டு they are going to you know make a livelihood out of it. அதை வச்சுட்டு அப்படியே வேர்மி காம்போஸ்டிங்க சொல்லி கொடுத்துட்டு அவங்களுக்கு அப்படியே அது சஸ்டைனபிளா பண்றதுக்கு பண்ண போறோம். இது வந்து will be done with Mukul Madhav Foundation. இன்னொன்று சைக்கிள் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண போறோம் for all the tribal girl children. அதுவும் நேஷனல் லெவல்ல இருந்து எங்களுக்கு சப்போர்ட் வருது. அப்புறம் ஒரு ஆன்லைன் மென்டல் ஹெல்த் ப்ரோக்ராம். இது வந்து mental health first aid program which is going to be organised very soon. இது அது லான்ச் பண்ணிட்டு இருக்கோம் இன்னைக்கு. ஆஹ் அதுல வந்து which will it will certify women to become child counsellors. இப்போ இப்போ இருக்கிற மென்டல் ஹெல்த் சுச்சுவேஷனுக்கு இது ரொம்ப அவசியம். ஸோ சில்ட்ரன் ஐடென்டிஃபை பண்ணிட்டு அவங்களுக்கு இமீடியட்டா first aid mental health care கொடுக்கறதுக்கு FICCI FLO Coimbatore is going to join hands with uh, uh, Health Basics, and uh, we are going to launch this program uh, today. Yeah, along with Agri University is the vermicompost. Yes, we have an M O U with uh, um, Agri University. Yes, so the madam பேசுவாங்க and uh,
FICCI ladies ஆர்கனைசேஷன்ல ஒரு வருஷத்துக்கு ஒரு ஜென்ரல் பாடி மீட்டிங் நடக்கும். அது தவிர மூணு கவர்னிங் பாடி மீட்டிங் நடக்கும். ஃபர்ஸ்ட் கவர்னிங் பாடி மீட்டிங்ல அந்த வருஷத்துக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது ஒரு செயல்பாடு, ஒவ்வொரு சாப்டரும் என்ன பண்ணணும், நேஷனல் பிரசிடென்ட் வந்து அவங்களோட இனிஷியேட்டிவ்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது ஜென்ரல் பாடியில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஜென்ரல் பாடி மீட்டிங்ல என்னென்ன, யார் யார் அது.